போடான்னு சொல்லிடுவான், இவன் பட்டினியா கிடந்து. தன்மானத்திற்காக, தன் கௌரவத்திற்காக அதை கொஞ்சம் விட்டு கொடுங்க, இறங்கி வாங்க. கௌரவம் கௌரவம்னு பார்த்து நம்ம பார்த்தா வெளியில போயிடக்கூடாது. கௌரவம் என்பது தேவை என்றாலும் சில நேரங்கள் எல்லாவற்றுக்கும் கௌரவம் பார்த்தனால தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய குழந்தைகளும் தானும் வறுமையில் சிக்க வேண்டிய சொல்ல வருது. சார், இவர் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்கிறார் சார், இதை குடும்பத்திற்காக போடுறாரு. உறவுகள் வந்து அழுறான், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா, உறவுகளுக்காக கொடுக்குறாரு, சொந்த பந்தத்துக்காக கொடுக்குறாரு, அக்கா தங்கச்சிக்காக கொடுக்குறாரு. கடைசியில் இவரை யாருமே எட்டி பார்க்க மாட்டாங்க. இவர் கஷ்டத்தில் இருக்காருன்னா யாருமே காணாத மாதிரி தெரியாத மாதிரி போயிடுவாங்க, என்ன செஞ்சார் அப்படின்னு போயிடுவாங்க. அதை சிந்தனையோடு சிந்திச்சு தன் மனசுக்குள்ள அதை ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு நாம் இப்படி தான் வாழணுங்கிற ஒரு முடிவில் இந்த மீனம் பயணிச்சதுன்னா ஜெயிச்சிடும். இல்லை அவங்க சொல்றது சரிதான் நினச்சிட்டு போய்கிட்டே இருந்தால் மீனம் தோற்று போயிடும். அதனால தான் நான் மீனராசிக்கு சொல்கிறேன், ரொம்ப கவனமும் நிதானமும் மீனத்திற்கு தேவை. தனக்கான ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. எப்போதுமே உங்களுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோங்க. அது மனைவியாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் உங்க பையனாக இருந்தாலும் நாளைக்கு உங்களை கேட்பான், என்ன செஞ்சிட்டீங்க, எல்லா அப்பா அம்மாவும் செய்கிறதானே உங்க கடமை தானேன்னு கேட்பான். அப்பா நம்மளை இப்படி செஞ்சாங்களேன்ற எண்ணம் வராது. மனைவி கேட்பாங்க, நீ மட்டும்தான் உன் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாத்துறியா, உலகமே காப்பாத்துன்னு மனைவி கேட்பாங்க. உறவுகள் கேட்கும், இவர் தான் எனக்கு செஞ்சிட்டாரோ, ஏன் உலகத்தில் உள்ளலாம் செய்யலையா, அண்ணன் தம்பியா பிறந்தவங்க உனக்கு ஒருத்தர் உதவுற சகசம் தானே, அதுக்காண்டி இவர் கஷ்டப்படுறாருக்கா நாங்களும் கஷ்டப்படணுமா அப்படின்னு கேட்டு போயிடுவாங்க. இந்த உலகம் அப்படி இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்தை சார்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பை நம்ம வழிவகுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மீனத்துக்கு. ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், எல்லாவற்றையும் தவற விட்டுட்டு எல்லாத்தையும் விரயமாக்கிட்டு கடனாகி போய் கஷ்டப்படும் போது எவனுமே கண்டுக்க மாட்டான். கதிகலங்கி நிற்கக்கூடிய நிலையை கூட மீனத்துக்கு ஏற்படுத்தும். எந்த வகையிலும் கௌரவங்கிற ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் இறக்கிக்கிட்டு, நான் இப்படிதான் அப்படிங்கிற ஒரு ஹெட் வெயிட்டையும் குறைச்சிக்கிட்டு, நாம வாழணும் நமக்காக வாழணுங்கிற ஒரு உரிமையை எடுத்துக்கிட்டு தனக்குன்னு எதாவது ஒன்று கையில் வச்சுக்கிட்டு வாழ்ந்தால் மட்டும்தான் மீனம் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதனால கவனம் தேவை, நிதானம் தேவை. வாழ்க்கையில நீங்கள் வளரணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். நான் இந்த இருக்கிறதுலையே விருச்சிகத்தையும் மீனத்தையும் பற்றி ஏன் இன்னைக்கு பேசினேன் அப்படின்னா, இது ரெண்டும் நிறைய சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்திருக்கிறது. விருச்சிகமும் மீனமும் சந்திக்காத சோதனையும் இல்லை, வேதனையும் இல்லை. அவ்வளவு பெரிய கஷ்டத்துக்குள்ள அந்த ராசிகள் போயிருக்கு. அப்ப இந்த விருச்சிகமும் மீனமும் யாருக்கிட்டையும் அடிமையாகாம தனக்கான காலகட்டத்தை சரியா கொண்டு போகணுங்கிற எண்ணத்தோட பயணம் பண்ணா மட்டும்தான் நீங்க ஜெயிக்கலாம். அது யார் என் சித்தப்பா பெரியப்பா தானே, இது யார் என் அண்ணன் தம்பி தானே, இது எவன் மாமன் மச்சினா, அப்படி போனீங்க அப்படின்னா வாழ்க்கையில தோத்துருவீங்க. நீங்க கஷ்டப்படும் போது உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, உங்களை தூக்கி விடுறதுக்கு, உங்களை தூக்கி பார்க்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே நேரத்துல பெற்ற குழந்தைகள் மனைவிகள் பார்ப்பாங்களா? கண்டிப்பா பார்ப்பாங்க. ஆனாலும் அவர்களையும் சரியான பாதையில கொண்டு போறதுக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் எடுக்கக்கூடிய முயற்சி தான் வெற்றியை தருமே தவிர, சரியான பாதையை நோக்கி பயணம் செய்யறதுக்கு நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது வெற்றியை தரும். மீனத்தை பொறுத்தவரை காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம், பொருளாதாரம், வாழ்க்கை சிறப்பு எல்லாமே இருக்கும். பெரிய உயர்ந்த பாசம் இருக்கும், அன்பும் இருக்கும், உங்களுக்கு நிதானமான எண்ணங்கள் இருக்கும், நிறைய பேருடைய மரியாதை இருக்கும், மாலை மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, ஐயா பெருமைக்குரியவர் அப்படிங்கெல்லாம் இருக்கும். அது மட்டும் நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கு போதாதே, இன்னும் நிறைய தேவைப்படுது. அடுத்தடுத்த காலகட்டங்களில் நாம் பயணிப்பதற்கும் நம்முடைய குடும்பத்தை வளர்ச்சிக்கு கொண்டு போறதுக்கும் நிறைய தேவைகளோட பயணிக்க வேண்டியிருக்கு. அதனால அந்த தேவைகளோட பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செயல்படணும். இப்பவும் மட்டும் இல்லை, நான் எப்பவுமே சொல்றது தான், உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழ்ந்து பாருங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையில பெரிய வளர்ச்சி கொண்டு போகும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.